ஓசூர் அருகே நாய் கடித்து நீண்ட நாட்களாக கவனிக்காததால் எம்பிஏ பட்டதாரி உயிரிழந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்த மற்றும் பணியில் இருந்த ஊழியர்கள், மேலும் அந்த நேரத்தில் விசாரிக்க வந்த போலீசார், செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்கள் என அனைவருக்கும் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்க கேட்கலாம். ஜேசுராஜ், வணக்கம். எத்தனை நாட்கள் கழித்து அந்த எம்பிஏ பட்டதாரி நாய் கடித்த பின் சிகிச்சைக்கு சென்றார்? தற்போது இவர்கள் அனைவருக்கும் தடுப்பூசி போடுவதற்கான காரணம் என்ன? மேலும் விவரங்கள் என்னென்ன?
அதாவது ஒசூர் அருகே தென்னூர் கிராமத்தைச் சேர்ந்த விக்டர் பாபு என்பவரது மகன் எட்வின் பிரியன். இவர் வந்து எம்பிஏ பட்டதாரி. அந்த பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துல வந்து வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பே வந்து இந்த நாய் கடித்ததில் வந்து காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை, ஆனால் பாதிப்பு இருந்துள்ளது. ஆனால் அது வெளியே தெரியாமல் இருந்துள்ளது. இதே போல அவர் வந்து சிகிச்சையும் பெறாமல் இருந்துள்ளார். இந்த நிலையில நேற்று வந்து அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் வந்து கத்துவதும் அதே போல எச்சில் துப்புவதும் போன்றவற்றில் அந்த ஒரு அறிகுறியாக இருந்துள்ளது. உறவினர்கள் வந்து அவர்கள் அடுத்தடுத்து தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அது முடியாத பட்சத்துல ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு இரவில் வந்திருக்கிறார்கள். இரவு நேரத்தில் வந்து ஆஹ் அவருக்கு வந்து இந்த மருத்துவ சிகிச்சை அளிக்க நேரத்துல வந்து குறை கொஞ்ச நேரத்திலே வந்து அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் வந்து பகுதியில் வந்து பெரும் ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து வந்து அந்த நேரத்துல வந்து மருத்துவ பணியாளர்கள் பணியிருந்தார்கள். அதே போல காலை நேரத்துல வந்து அங்க போலீசார் வந்து இது சம்பந்தமா வந்து விசாரணையில் ஈடுபட்டிருந்தாங்க. அதே போல ஒசூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு சில பத்திரிகையாளர்களும் அந்த பகுதியில் வந்து செய்தி செய்தி சேகரிக்க சென்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் இது முடிந்த பிறகு மருத்துவர்கள் வந்து இந்த நோய் வைரஸ் வந்து அதுல அந்த அந்த சார்ந்த அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு மேலும் பரவி அது ஒரு நோய் தொற்றை ஏற்படுத்தும், ஒரு பாதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறதுனால அனைவரும் வந்து தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி அறிவுறுத்தியிருந்தாங்க. அதன்படி வந்து அந்த இரவு நேர டியூட்டியில் இருந்த மருத்துவர்கள் உட்பட மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள், அதே போல விசாரிக்க சென்ற காவலர்கள், எஸ்ஐ, அதே போல அவரது உறவினர்கள், அந்த இறந்த இறந்தவர்களுடைய உறவினர்கள், அதே போல செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் என வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து மூன்று தடுப்பூசிகள் வந்து போடப்பட்டன. அதன் பிறகே வந்து மற்ற விசாரணை வந்து தற்போது வந்து நடைபெற்று வருகிறது. அவருடைய உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக தே கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.